அருள்மிகு திருமாமகள் தாயார் சமேத கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில், திருச்சிறுபுலியூர், திருவாரூர் மாவட்டம். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 24வது திவ்ய தேசமாகும். திருமங்கை ஆழ்வாருக்காக பெருமாள் மிகச்சிறிய வடிவில் புஜங்க சயனத்தில் பள்ளி கொண்டுள்ளார். புஜங்க சயனத்தில் மிகச்சிறிய உருவமாய் இருந்ததைக் கண்டு திருமங்கை ஆழ்வார் தமக்குள் குறைபட, உமது குறை தீர நமது மிகப்பெரிய உருவை திருக்கண்ணமங்கையில் காணும் என்று அருளி செய்த தலம். கருடனுக்கு பெருமாள் அபயமளித்த இடம். இங்கு பூமிக்கு கீழ் கருடனுக்கு சன்னதியும் மிக உயர்ந்த இடத்தில் ஆதிசேஷனுக்கும் சன்னதி உள்ளது. திருமங்கை ஆழ்வாரால் மட்டும் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் கோவில் ஆகும். இத்தலத்தில் பெருமாளை பூஜித்து வைகுந்தம் அடைந்த வியாக்கியபாதரை பெருமாளின் திருவடிகளுக்கு அருகிலேயே பிரதிஷ்டை செய்துள்ளனர். ஊர் திருச்சிறுபுலியூர், மாவட்டம் திருவாரூர், மாநிலம் தமிழ்நாடு. மூலவர் அருமா கடலமுதன், உற்சவர் கிருபாசமுத்திர பெருமாள், தாயார் திருமாமகள் நாச்சியார். ஸ்தல விருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் மானச தீர்த்தம். தல வரலாறு. ஒரு சமயம் கருடனுக்கும் ஆதிசேஷனுக்கும் பகை உண்டானது. பகை நீங்க ஆதிசேஷன் பெருமாளை நினைத்து தவம் இருந்தார். தவத்திற்கு மகிழ்ந்த பெருமாள் மாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று ஆதிசேஷனுக்கு குழந்தை வடிவில் சயனகோலத்தில் காட்சி கொடுத்தார். பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இது 24வது திவ்ய தேசம். 108 திருப்பதிகளில் 2 தலங்கள் மட்டுமே தெற்கு நோக்கி அமையப்பெற்றவை. அதில் முதல் தலமான ஸ்ரீரங்கமும் 11வது தலமான திருப்புலியூருமே ஆகும். வியாக்கிரபாதர் எனும் முனிவர் சிதம்பரம் நடராஜரிடம் தவமிருந்து முக்தி வேண்டினார். சிவபெருமானும் வேண்டுதலுக்கு இணங்கி சிறுபுலியூர் சென்று அங்குள்ள பெருமாளை வணங்க முக்தி கிடைக்கும் என அருளினார். அவ்வாறு பெருமாளும் அவர் பக்திக்கிணங்க முக்தி கொடுத்தார். நடராஜரை வணங்கிய வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் மூலஸ்தானத்தில் உள்ளனர். இத்தலத்தில் ஆதிசேஷனுக்கு தனி சன்னதி உள்ளது. தீராத நோய், மனநல பாதிப்பு உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுவது சிறப்பு பலனை உண்டாக்கும்.
சிறப்பு திருவிழாக்கள்: சித்திரை பிறப்பு, வைகாசி பிரம்மோற்சவம், ஆடிப்பெருக்கு, நவராத்திரி பவித்ரா உற்சவம், ஐப்பசி மூலத்தில் மணவாள மாமுனிகள் உற்சவம், வைகுண்ட ஏகாதசி, மாசி சுக்லபட்ச ஏகாதசி, பங்குனி உத்திரம். திறக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரை. செல்வத்தின் நாயகனே சீனிவாசனே, சேவித்தோம் உன் பாதம் வெங்கடேசனே. உள்ளத்தில் நீ இருக்க உயர்வு வரும், உன் கோவில் எல்லாருக்கும் வாழ்வு தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.